படிச்சுட்டு தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, படிக்கும்போதே சம்பாதிக்கலாம். அந்த வழிமுறையை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இருக்கிற பணத்தை ஃபுல்லாக ப்ரைவேட்லேயே கொண்டு போய் கொட்டிட்டு அப்புறம் பிள்ளைகளுடைய ஏஜ், அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்போது அதுகளுடைய சொந்த தொழிலுக்கோ இல்லை சொந்த முயற்சி எடுக்கும்போதோ நம்மகிட்ட கையில் பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ குழந்தைங்களை ஆரம்பத்தில் இருந்து எப்படி வழி நடத்தணுன்றதை கரெக்டாக பார்த்து வழி நடத்துங்க. அடுத்தவங்கள பார்த்து அவன் அந்த பக்கம் போகிறான் நம்மளும் அந்த பக்கம் போகணும்லாம் போயிடாதீங்க. அங்கிட்டு பள்ளம் கூட இருக்கலாம். எங்கே பார்த்தாலும் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்காக நிறைய வெரிஃபிகேஷன் போய்கிட்டே இருக்காங்க. அதாவது டீச்சர்ஸு, வாத்தியார்ஸ் எல்லாரையுமே அனுப்பி விட்டுறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் சைடும் போகிறாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸும் எல்லாருமே வந்து ரவுண்டில் தான் இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இங்கே வந்திருந்தாங்க டீச்சர்ஸ்லாம். காலண்டரு அவங்களுடைய நோட்டீஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. குழந்தைங்களை பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கும்போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். உங்களுடைய பொருளாதாரம், அதாவது எந்த பொருளாதாரத்தை சார்ந்து நீங்கள் குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறீங்கன்றதை பார்த்து நீங்கள் கவனமாக ரொம்ப இது பண்ணணும். நான் கேட்ட வரைக்கும் என்னுடைய ஃப்ரெண்டுங்க நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது, எப்படி அப்படி ப்ரைவேட் ஸ்கூலில் எவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கிறேன், எப்படி அவனால் முடிஞ்சிச்சுன்னு கேட்டேன். என்னால் எங்கே முடிஞ்சிச்சு, முடியலை, வேறு வழி இல்லாமல் வீட்டுக்காரம்மா சொன்னதை கேட்டு தான் நான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தேன். பக்கத்து வீட்டில் அந்த குழந்தைங்க படிக்கிறதுனா அதனால நான் சேர்த்தேன், ஒரு ஸ்டேட்டஸ் கமெண்ட் அந்த ஸ்டேட்டஸ்க்காண்டி நான் சேர்த்தேன் அப்படின்றாங்க. தயவுசெய்து படிக்கிற பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் படிக்கும். இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபெசிலிட்டி, அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற ஈக்குவலுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறையாவே பண்ணுறாங்க, பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. அதை குழந்தைங்களும் பயன்படுத்திக்கணும், பேரண்ட்ஸும் வந்து அதை கவனிக்கணும். அதை விட்டுட்டு என் பிள்ளை ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கும், ப்ரைவேட் ஸ்கூலில் தான் நல்லா படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா படிக்குங்கன்ற ஒரு எண்ணத்தில் கொண்டு போய் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்க்குறாங்க நிறையா. அது அவங்க அவங்க விருப்பம். ஆனால் பொருளாதாரத்தை பார்த்து சேர்த்து வைங்க. ரெண்டாவது, வீட்டில் இருக்க ஆம்பளைகளை கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. நம்ம படிக்கிற படிப்புக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய சூழ்நிலை வந்து தாண்டி வந்துட்டோம். நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் 12த்தோட நிப்பாட்டிட்டேன், காலேஜ் கூட போகல நான்லாம். ஆனால் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்காட்டி பரவாயில்ல, பிள்ளைகளை நல்லா ராயல்ட்டியாக படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து வச்சுருவாங்க. அதனுடைய மாத ஃபீஸு, அதனுடைய படிப்பு செலவுக்குன்னு நிறையா கடன் நகரை வாங்கிட்டு கடைசியில் அந்த பிள்ளைய 12th தாண்டும் போது காலேஜ் படிக்கும் போது கடன் வாங்குறதுக்கு வழி இல்லாமல் போய் அதுக்கப்புறம் படிப்பை நிப்பாட்டி ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் ஒரு சிலர் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எப்படின்னா ஸ்டார்டிங் படிக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வேணுன்றதுக்காண்டி ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்குமே ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு டக்குன்னு அப்படியே கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றி விட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் கொஞ்சம் படிப்பை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 12th முடித்த உடனே அப்படியே காலேஜ் சேர்த்து விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. அதாவது பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளே எடுத்து போகாதீங்க. நம்ம பிள்ளை எடுத்த உடனே எல்கேஜிலேருந்து கடைசி வரைக்கும் ப்ரைவேட்லேயே படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் அதுக்கேற்ற ஒரு உழைப்போடு இருக்கணும். பேக்ரவுண்டில் வந்து மணி விளையாடணும், பணம் விளையாடணும்.
என்னுடைய ஃப்ரெண்டுன்னு நான் சொன்ன 2-3 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து வீட்டுக்காரம்மா சொல்லுதுன்னு சொல்லிட்டு அண்ணா ஸ்டாண்டில் ஒரு ஸ்கூல்லலாம் ஒரு பையன் படிக்க வச்சுட்டு கடைசியில் பார்த்தா இப்போ திருப்பி என்ன பண்ணியிருக்கான், வேறு வழி இல்லாத பட்சத்தில் கொண்டு போய் இலங்கை ஸ்கூலில் தான் அந்த பையன் படிச்சுட்டு இருக்கான். என்னுடைய ஃப்ரெண்டோட பையன். அதாவது படிப்பு எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் கிடைக்கிது, அதை பயன்படுத்துகிற விதம் தான் வேறு வேறையாக இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அங்கே அடித்து படிக்க வைக்காமல் அப்படியே மேனேஜ்மெண்ட் வந்துடுறாங்க. இங்கே வந்து நம்ம பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி படிக்க வைக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். கவர்மெண்ட் ஸ்கூலில் பாடங்கள்லாம் கரெக்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க, வாத்தியார்லாம் முதல் மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இப்போ பசங்க தான் ரொம்ப சேட்டை. பசங்களுடைய சேட்டையை பேரண்ட்ஸ் கண்டுக்கிட்ட என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு கொஞ்சம் யோசிச்சாலே போதும், பிள்ளைங்க நல்லா படிக்குங்க. அதுவும் நான் படித்த இலங்கை ஸ்கூல்லாம் இப்போ வேறு லெவலில் போய்கிட்டு இருக்குது. ஸ்கூல் கிரவுண்டு, காம்பவுண்டு, கேமரா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலே தோற்று போகிற அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறத எங்கே படிக்க வைக்கணுன்றதை முடிவு பண்ணாமல் அடுத்தவங்களுக்காண்டி அந்த முடிவை எடுத்து நம்ம அதை கையில் தூக்கிட்டு போகிறதுலாம் ஒரு பயனும் இருக்காது. குழந்தைங்களை ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சா உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி படிக்க வைங்க, இல்லையா கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்துருங்க. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதுக்காண்டிலாம் வாழாதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. அடுத்தவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். நீங்கள் இப்போ சப்போஸ் ஒரு எல்கேஜிலேருந்து ஒரு 9th வரைக்கும் படிக்க வச்சுட்டீங்க, பணம் கட்ட முடியலை, திருப்பி நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மாறுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைகளோட படிப்பும் கொஞ்சம் பாதிக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து குழந்தைங்களுடைய படிப்பை வந்து அந்த குழந்தைங்கிட்டையும் கேளுங்க, உனக்கு எந்த ஸ்கூல் பிடிச்சிருக்குன்னு கேட்டு படிக்க வைங்க. ரொம்ப ராயல்ட்டியாக வாழ வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வருமானம் வேணும், பொருளாதாரம் வேணும். அது இல்லை நம்மளுடைய வருமானத்துலையும் பொருளாதாரத்துலையும் வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க நிறைய பேர் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. நான் நல்லா தான் இருக்கேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். சொந்தமாக தொழில், ஆனால் 12th தான் படிச்சிருக்கேன், நான் அதுக்கு மேலே ஒரு படிப்பு படிக்கல. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், டெக்னீஷியனாக படிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கிடையவே கிடையாது. அனுபவமே சிறந்த ஆசான். நான் 6th படிக்கும் போதுலேருந்தே எலக்ட்ரானிக்கில் எனக்கு ரொம்ப விருப்பம் இருந்தது. நான் எடுத்தது 12th எடுத்தது ஜாக்ரஃபி, இந்த மாதிரியான ஆர்ட்ஸ் குரூப் தான் எடுத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கி பொசிஷன் நல்லா இருக்கேன். ஸோ குழந்தைங்களை படிக்க வைக்கும்போது அதுகளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்து அந்த வழியில் கொஞ்சம் அப்படியே கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க 12th முடிச்சதுக்கப்புறம் கூட அவங்க ஓனராக மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. படிச்சுட்டு தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, படிக்கும்போதே சம்பாதிக்கலாம். அந்த வழிமுறையை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இருக்கிற பணத்தை ஃபுல்லாக ப்ரைவேட்லேயே கொண்டு போய் கொட்டிட்டு அப்புறம் பிள்ளைகளுடைய ஏஜ் அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்போது அதுகளுடைய சொந்த தொழிலுக்கோ இல்லை சொந்த முயற்சி எடுக்கும்போதோ நம்மகிட்ட கையில் பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ குழந்தைங்களை ஆரம்பத்தில் இருந்து எப்படி வழி நடத்தணுன்றதை கரெக்டாக பார்த்து வழி நடத்துங்க. அடுத்தவங்கள பார்த்து அவன் அந்த பக்கம் போகிறான் நம்மளாம் அந்த பக்கம் போகணும்லாம் போயிடாதீங்க. அங்கிட்டு பள்ளம் கூட இருக்கலாம்.
நீங்கள் போகிற பாதை சரியான பாதையான உட்காந்து வீட்டுக்காரோட, மனைவியோட, தாத்தா பாட்டியோட, அம்மா அப்பாவோட உட்காந்து பேசி நம்ம குழந்தைய எந்த ஸ்கூலில் சேர்த்து வைக்கலாம், அதுகளுக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறதா இல்லை பணத்தை இப்பயே செலவு பண்ணுறதா, எதிர்காலத்தில் நம்ம கையில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் யோசித்து முடிவு பண்ணுங்கள். வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குழந்தைங்களோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். குழந்தைங்களோட எதிர்காலத்தை ப்ரைவேட் ஸ்கூலில் தான் தீர்மானிக்கணும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கஷ்டம்தான். கவர்மெண்ட் ஸ்கூலே சூப்பராக இருக்குது. நான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நான் படித்தது மட்டும் இல்லை, என் கூட படித்த நிறைய பேர் நீங்கள் நல்லா தான் இருக்காங்க. படிக்காத பக்கிகள் தான் நிறையா சும்மா தெரியுறாங்க. என் கூட படித்தவனே பாதி பேர் சும்மா தான் இருக்காங்க. அது கிடைக்கிற வேலையை பார்த்துருக்காங்க. சும்மா இருக்காங்கன்னா சும்மாலாம் இல்லை, கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து கைப்பிடிச்சி வழி நடத்த ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனக்கும் யாரும் கிடையாது. ஆனால் மைண்டு ஏதோ கடவுள் ஒரு புண்ணியம், எந்த காலத்தில் செஞ்ச புண்ணியமோ இன்றைக்கி நான் ஒரு ஓனராக இருக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் மைண்ட் போகுதோ அது பின்னாடியே கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். சரியா? Thank you.